அப்பா அப்பா, அம்மா என்னை கடைக்கு வான்னு கூப்பிடுதாங்கப்பா. அவங்க கூட போக எனக்கு பயமா இருக்குப்பா, நீ வாப்பா.
சரிடா, நானும் வாரேன்டா, நீ பயப்படாத.
டேய் வர்ஷித், நீ உன் அப்பான்னு சொன்னலடா, அந்த ஆள் ஏன்டா நம்ம பின்னாடி வராரு?
இங்கே பாருங்க, ஒரு அறிவிப்பு. புது ஆட்கள் யார்கிட்டையும் பேசாதீங்க. யார் மேலேயா சந்தேகம் இருந்தால் போலீஸ்ட்டாக கம்ப்ளைண்ட் கொடுங்க. கவனமாக இருங்க. உங்கள் பொருட்களை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க.
சார் சார், இவர் எங்கள் பின்னாடியே வந்துட்டுருக்காரு, என்னன்னு பாருங்க.
யோ, யார் யா நீ? இந்த அம்மா பின்னாடியே போறியா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு இந்த அம்மா.
சார், நான் இந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் சார்.
யோ, என்ன ஏன் சொல்லுத? இந்த அம்மா நீ யாருன்னு இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குங்க, ஹஸ்பண்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லைங்க சார், நீங்க வேணா கேட்டு பாருங்க சார், அவன் என் பையன் தான் சார். இவன் எங்க பையன் தான் சார்.
தம்பி, யார்ப்பா இது?
சார் சார் இவர் என் அப்பா தான் சார்.
ஏமா, இவன் யாருமா உனக்கு?
இது என் பையன்.
ஏமா, இது உன் பையங்க, அப்ப இந்த ஆள் யாருமா?
அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏமா, என்ன விளையாடுதியா? இந்த பையனை கேட்டா அவன் அப்பா அப்படிங்க, நீ என்னடானா இந்த பையன் உன் பையங்க, அப்ப உன் புருஷன் தானம்மா அது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். இது என் பையன், அந்த ஆள் இவனுக்கு அப்பாவான்.
டேய், என்னங்கடா இது? யோ, நீயாவது சொல்லுயா, என்னதாண்டா நடக்குது? ரொம்ப குழப்பமா இருக்கேடா. இது உன் பொண்டாட்டி தானடா, நீ அதுக்கும் தெளிவா சொல்லுடா.
சார் சார் கோச்சுக்காதீங்க சார். என் பொண்டாட்டிக்கு செலக்டிவ் அம்னீசியான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மறதி நோய் இருக்குன்ட்டு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காருங்க, பாருங்க சார்.
யோ, இது முதலே சொல்ல வேண்டியதானே ஐயா? இவ்வளோ நேரம் என் உயிரை கொடுத்துட்டு இருக்கேனே. இந்த பாரியா, இனிமேல் இந்த அம்மாவை நீ வெளியே கூட்டு வரக்கூடாது சொல்லிட்டேன். சரியானக்கு அப்புறம் தான் கூட்டிட்டு வரணும். ஒழுங்கு மரியாதையை இப்பவே கூட்டிட்டு போயிரு உன் வீட்டுக்கு.
சரிங்க சார், சரிங்க சார், சாரிங்க சார். என் வருஷத்து உங்க அம்மா கூட்டிட்டு வாடா, சீக்கிரம் வாடா, வீட்டுக்கு போவோம்.
என்னடா வருஷத்து நம்ம பிளான் பண்ண பிஸ்னஸ் எதுவுமே செட் ஆகலையேடா. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு திங்ஸ் வாங்க தான் உன்னை கூட்டிகிட்டு கடைக்கு போனேன். பார்த்தா அங்கே இருக்கிற போலீஸ்காரரு நம்மளை திரும்ப வீட்டுக்கே துரத்தி விட்டுட்டாரு.
என்னம்மா சொல்றீங்க? பிசினஸ்க்கு ஜாமான் வாங்குறதுக்கு என்னை கடை கூட்டிட்டு போனீங்க? அப்பா அப்பா அம்மா பிசினஸ் பண்ற ஐடியா மறக்கவே இல்லப்பா. திரும்ப ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கிற ஐடியால தான்ப்பா இருக்குது அம்மா.
டேய் வர்ஷித், என்னடா இந்த செக்யூரிட்டி நம்ம கூடயே இருக்காரு, இவர் எங்கேயாச்சும் போக சொல்டா.
அம்மா அம்மா அது என் அப்பா அம்மா.
டேய் உனக்கு தானடா அப்பா, எனக்கு செக்யூரிட்டி தானடா, துரத்தி விட்றா.
இல்லம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாதம்மா. அவர் இருந்தா நம்மளுக்கு பாதுகாப்பு தானம்மா. அவர் பாட்டு இருக்கட்டும்மா.
என்னடா வர்ஷித்து, உன் அம்மா என்ன சொல்லிட்டு இருக்குது?
அதுவாப்பா உன்னை வீட்டை விட்டு துரத்த சொல்லிச்சுப்பா.
நான் எங்கடா போவேன்? எனக்கு யாருடா இருக்கா? உன் அம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானேடா.
சரி விடுப்பா, கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிரும்பா.